Armstrong கொலை வழக்கில் A1 குற்றவாளி நாகேந்திரன், A2 குற்றவாளி சம்போ செந்திலின் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் சுப்பிரமணியன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். சுப்பிரமணியன், வணக்கம். விவரங்கள் என்ன?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 5000 பக்க குற்றப்பத்திரிகையை செம்பியம் போலீசார் தாக்கல் செய்திருக்கிறார்கள். எழும்பூர் நீதிமன்றத்தில் இந்த குற்றப்பத்திரிகை என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக குற்றப்பத்திரிகையான ட்ரையல் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு செல்ல இருக்கிறது. முதல் கட்டமாக குற்றப்பத்திரிகை என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த குற்றப்பத்திரிகையில் மொத்தம் 30 பேர் மீது குற்றப்பத்திரிகை என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் முதல் குற்றவாளியாக ரவுடி நாகேந்திரன் பெயர் சேர்க்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவர் இரட்டை ஆயுள் தண்டனை கைதியாக வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை என்பது எடுக்கப்படவில்லை. ஆனாலும் இரட்டை ஆயுள் தண்டனை கைதியாக அவர் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்தான் இந்த வழக்கில் A1, அதாவது முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. A2, அதாவது இரண்டாவது குற்றவாளியாக சம்போ செந்திலுடைய பெயர் சேர்க்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் ஒரு மைய புள்ளியாக சம்போ செந்தில் இருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கூலிப்படைகளை தயார் செய்தது, ஆயுதங்களை யார் யாருக்கெல்லாம் பிரித்து கொடுத்தது, அது மட்டும் பணம் கையாடல் தொடர்பாக பல்வேறு கட்ட செயல்களில் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்போ செந்திலுடைய செயல்பாடுகள் இருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் சம்போ செந்திலை பிடிப்பதற்காக பல்வேறு வியூகங்களை காவல்துறையினர் வகுத்தார்கள். ஆனால் இதுவரை சம்போ செந்தில் பிடிபடவில்லை. அவர் தொடர்ந்து தலைமறைவாக இருக்கிறார். சம்போ செந்திலை இரண்டாவது குற்றவாளியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் போலீசார் சேர்த்திருக்கிறார்கள். குற்றப்பத்திரிகையில் அவர் பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. மொத்தம் இந்த வழக்கில் 30 குற்றவாளிகள் மீது குற்றப்பத்திரிகை என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக 28 பேர் இந்த வழக்கில் கைதாகி இருக்கிறார்கள். 28 பேரில் ஒருவர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். மீதும் 2 பேர் இருக்கிறார்கள். அதில் ஒருவர் சம்போ செந்தில், மற்றொருவர் சம்போ செந்திலுடைய கூட்டாளியாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணன், அவரும் தலைமறைவாக இருக்கிறார். அவர் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. சம்போ செந்திலுக்கும் மொட்டை கிருஷ்ணனுக்கும் ஏற்கனவே லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை அவர்கள் கைது செய்யவில்லை. தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தலைமறைவாக இருக்கிற 2 பேரையும் பிடிப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையிலும் போலீசார் இறங்கியிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.